வணக்கம் நண்பர்களே. 12/12/2024 வியாழக்கிழமையான இன்று நடிகை கீர்த்தி சுரேஷின் திருமணம் கோவாவில் நடைபெற்றதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த நிலையில் நடிகர் விஜய் பட்டு சட்டை மற்றும் பட்டு வேட்டி அணிந்து கொண்டு திருமணத்தில் பங்கேற்க ரெடியான புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாக்களில் வெளியாகி இருக்கின்றது. கீர்த்தி சுரேஷின் உறவினர்களுடன் விஜய் எடுத்துக்கொண்ட புகைப்படம் என கூறுகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நெற்றிக்கண் படத்தில் நடித்த நடிகை மேனகா சுரேஷின் மகள்தான் keerthysuresh. மலையாள படங்களில் நடித்து வந்த அவர் தமிழில் இது என்ன மாயம் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். சிவகார்த்திகேயன் உடன் இணைந்து அவர் நடித்த ரஜினி முருகன் திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிய நிலையில் விஜயுடன் பைரவா, சர்க்கார் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்தார். மேலும் தமிழ் சினிமாவில் பல முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து வந்த keerthysuresh தனது காதலர் ஆண்டனி தட்டில் உடன் இன்று திருமணம் செய்து கொண்டார். நடிகை கீர்த்தி சுரேஷின் திருமணம் ரொம்பவே சீக்ரெட் திருமணமாக கோவிலில் நடைபெற்றது. இந்நிலையில் புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. நடிகர் விஜயின் போட்டோ ஒன்று வெளியாகி தீயாகி பரவி வருகிறது. விஜயின் நெருங்கிய நண்பர் சஞ்சீவ் வீட்டின் அருகேதான் keerthysuresh சென்னையில் வசித்து வருகிறார். நடிகர் விஜயின் நெருங்கிய தோழியாக வலம் வரும் கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்காக விஜய் கோவா சென்ற நிலையில் அங்கே எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்று தற்போது தீயாக பரவுகின்றது. அதில் பட்டு வேஷ்டி, பட்டு சேட்டை போட்டு மாப்பிள்ளை போல செம மாசாக போஸ் கொடுத்துள்ளார் தளபதி விஜய். தென் இந்தியாவின் மிகப்பெரிய திருமணமாக கீர்த்தி சுரேஷின் திருமணம் இன்று நடைபெற்றது. கூடிய விரைவில் திருமண புகைப்படங்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தனது 15 வருட காதலரை keerthysuresh இன்று திருமணம் செய்கிறார். சினிமா பிரபலங்கள் மற்றும் அவரது ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். நாமும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் நண்பர்கள் சார்பாக கீர்த்தி சுரேஷ்க்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.